Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரேன் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் ஒரு அற்புதமான அம்மன். எல்லா அம்மனும் அற்புதமாக இருந்தாலும் மங்களம் அருளாய் மதுரைக்கு அரசி அங்கையர் கன்னி அன்பு மீனாட்சி. அப்போ என்ன நினைக்கிறோம்? அன்னை மீனாட்சின்னு நினைக்கிறோம். உண்மைதான். ஆனால் அந்த அன்னை எவ்வளோ கருணை புரிந்தவள் பற்றியே தெரியுமா? மங்களம் அருள்னால அவர் மங்களூர் அப்படின்னு ஒரு பேர் உள்ளது. இப்போ மங்களூர் வந்து எல்லாத்துக்கும் என்ன ஆகி போச்சுன்னா அந்த சுற்றுலாத்தலமாக போச்சு. அந்த மங்களூர் மங்களகரமாக அப்படின்னு அர்த்தம். இப்போது எங்களுடைய காலில் ஒருத்தர் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அவருக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும். நான் டிவியில் வந்ததுக்காக அவர் உழுகலை. நான் ஆச்சாரியலாக நான் ஒரு வெளியில் ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன், வெளில போகிறேன்னா அவன் உழுகுனான்னா நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்? மங்களகரமாக அப்படின்னு அர்த்தம். ஏன் நான் கொடுக்கறனால அவங்க மங்களகரமாக இருப்பாங்க. அவங்க மங்களகரமாக இருந்த புண்ணியம் இவன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன், நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் மனம் குளிர்ந்தாதான் நானும் என் குடும்பமும் நல்லா இருக்க முடியும். இப்போ தெரியுதா மங்களத்துக்குனுடைய அருமை? அதனால தான் பஜனை பாட்டில் கூட கடைசியில் என்ன செய்வாங்க, மங்களம் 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 முடிக்கக்கூடியது. அப்படி மங்களத்தை அருளக்கூடியவர் தான் மங்களூரில் இருக்கக்கூடிய மங்களாம்பிகை அப்படின்னு பேர். இந்த ஆலயத்தை நிறைய பேத்துக்கு தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், இந்த ஆலயத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய உடுப்பி கிருஷ்ணரை போய் பார்த்துருப்பாங்க. அங்கிருந்து சிறிது இருக்கக்கூடிய என் அன்னை மூகாம்பிகை, கொல்லூர் மூகாம்பிகையை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் Makkal TV யில் மட்டும்தான் அரிய பெரிய அம்மனை பார்க்க முடியும். மங்களகரமாக இருக்கக்கூடிய மீனாட்சி எப்படி முக்கியமோ அந்த மாதிரி நான் மங்களகரமான ஊரை மட்டும் இல்லை, என்னை சேவிக்கிற எத்தனை பேர்த்தையும் மங்களகரமாக வைக்கிறேன்னு சொல்லக்கூடியதுனால தான் அந்த ஊரு பேரே மங்களூர்னு வந்துச்சு. பெங்களூருக்கு விளக்கம் சொல்கிறேன், அப்புறம் மங்களூருக்கு இதுதான் விளக்கம். இந்த ஊரில் மங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு நடுவில் இருக்குது. இப்போது இந்த ஊர் அகலப்படுத்தப்பட்டதுனால செல்பவர்கள் கோயில் எங்கு என்று சேர்ந்துப்போங்க. இந்த கோயில் ஊருக்கெல்லாம் மங்களத்தை அருளி விட்டு மிக எளிமையாக இருப்பா. அதான் அதை விட பெரிய பிரசாதம். எனக்கு பெரிய காசு பணம் வந்துருச்சுன்னா நான் தடமுடலாக இருக்கணும், ஏன்னா ஊருக்காகவாது ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லி வச்ச மாதிரி இருப்பான். ஆனால் அன்னை மங்களாம்பிகை என்ன செய்யறா தெரியுமா? உங்களுக்கெல்லாம் மங்களம் கொடுத்தாலும் நீங்கள் அவட்ட போய் தான் நான் வரம் பெற்றேன்னு அவரை மனம் குளிர பிரார்த்தனை பண்ணாலும் அவள் எளிமையாக இருந்து அருளாட்சி பண்ணுங்களா. நமக்கு எல்லாத்துக்குமே மங்களம் வேணும். இப்போது மங்களம்னா தவறான ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கிறாங்க, முடிக்க போகிறாங்க, முடிச்சிருவாங்க, அது அதுக்கு பேர் தான் மங்களம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மங்களகரமாகன்னு அர்த்தம். மங்களகரமானா மஞ்ச மங்களம் அப்படின்னா மஞ்சள்னு அர்த்தம். மஞ்சள்னா குரு குரு கராட்சத்தை குருக்கு உகந்தது மஞ்சள். அதனால தான் பூஜையில் கூட வாழைப்பழத்தை வைக்கிறது. நகை கடையிலலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை கொடுப்பாங்க மங்களகரமாக அப்படின்னு பேர். தாலி வந்து தங்கம், தங்கத்தினுடைய நிறம் மங்களகரமாக. என் கணவருடைய அந்த மாங்கல்யம் எப்பொழுதும் என் கையில் இருக்கணும்னு உணர்த்துவதற்காக அந்த தங்கத்தில் தாலியை வச்சாங்க. வேற எதுலையும் தாலியை உணர்த்துறவில்லை.
மங்களத்துக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குது. இன்னும் நிறையா சொல்லிக்கொண்டே போகலாம். கால அவகாசம் கருதி ஒரு சில விளக்கங்களை மட்டும் கொடுக்குறேன். இந்த ஆடி மாசத்துல நம்ம வாழ்க்கையில எல்லாம் மங்களம் ஏற்படணும் இல்லையா? நம்ம அத்தனை பேத்துக்கும் மங்களகரமான வாழ்க்கை ஏற்படணும் இல்லையா? அந்த மங்களாம்பிகையுடைய அருள் கிடைக்கட்டும். நீங்கள் மூகாம்பிகா, கொல்லூர் மூகாம்பிகை செல்பவர்களும் அதே போல முருடேஸ்வரர் கோயிலுக்கு செல்பவர்களும் உடுப்பி கண்ணனை சேவிப்பதும் விசேஷமே. ஆனால் மங்களகரமான அன்னை வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த ஊருக்கெல்லாம் செல்லணும்னா பிரதானமாக சிவமுகா அப்படின்னு சொல்லக்கூடாது, சிவமொகா போய் போகணும் அல்லது மங்களூர் போய் போகணும். மங்களூர் போய் தான் போகக்கூடிய ஒரு அமைப்பு முக்கால்வாசி ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அன்னை மங்களாம்பிகை போய் சென்று வணங்குங்கள், உங்கள் வாழ்க்கையில் மங்களம் ஏற்பட்டட்டும். இது இன்னொரு கூடுதல் அதிசயம் என்ன தெரியுமா? நம் சங்கதிகளுக்கே மங்களம் கொடுக்குறாளாம். எப்படின்னா, பாட்னார், முப்பாட்னார், மூதையார், சுற்றத்தார், உற்றத்தார், இப்படி தான் பிண்டம் போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி உன் குலம் விளங்குக, உன் குடும்பம் விளங்குக, உன் கோத்திரம் விளங்குக, உன் வம்சம் விளங்குகன்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம் பெரியவங்களாம். அந்த மாதிரி இந்த மங்களாம்பிகா என்ன வந்தியா சரணடைஞ்ச, உனக்கு மட்டும் மங்களம் இல்லை, உன் பிள்ளைகள், உன் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகள், அதாவது கொள்ளு பே பேரன்களுக்கு கூட ஆசீர்வாதத்தை அளிக்கிறாளாம். எவ்வளோ கருணை உள்ள பொருந்தியவள். சாதாரணமாக அம்பாளுக்கு ஒவ்வொரு திருநாமம் இருந்தாலும் ஒரு சில, இப்போ கொல்கத்தா காளின்னு சொல்கிறோம், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி தன்னுடைய வம்ச வழிகளுக்கு ஒரு தடவை சென்று சேவித்தால் தன்னுடைய வம்ச வழிகளுக்கே மங்களத்தை கொடுக்கக்கூடியவராம். அதுக்காக தான் அந்த ஊர் மக்கள் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, இவ்வளோ கருணை உள்ளம் பெருந்தேவலாக இருக்கிறா, இதை உணர்த்துவதற்காக ஊர் பேரே இப்படி இருக்கட்டும்னு சொல்லி மங்களூர் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் வச்சாங்க. ஆகவே இந்த மங்களாம்பிகையை கொண்டு சேவிச்சு நம்ம வாழ்க்கையில எல்லாம் மங்களமும் குரு கடாட்சகத்தும் அபிவிருத்தி யோகம், அதாவது ஒரு கோடியே எட்டு லட்சத்து நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு பாவம் இருக்குதான். ஒரு கோடியே எட்டு லட்சத்து நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு பாவம் இருக்குதான். யோகம் சொல்லவே முடியாது. அபிதா யோகம் இருக்குது, மாளவியா ரோஜா இருக்குது, ராஜ யோகம் இருக்குது, விபரீத ராஜ யோகம் இருக்குது. இப்படி எல்லாரும் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத பாவத்தையெல்லாம் நீக்கி கண்ணுக்கு தெரியாத யோக பலத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த மங்களாம்பிகை. இந்த மங்களாம்பிகை சென்று வணங்குவதனால் நம்ம வாழ்க்கையில் அபிவிருத்தி ஏற்படும். இந்த ஆடி மாதம் முக்கியம் இல்லையா? எல்லா அம்மனும் நீங்கள் சேவிச்சாலும் இந்த மாதிரி அம்மனையும் சேவிக்கணுங்கிறது நம்ம தொலைக்காட்சியில் மட்டுமே நீங்கள் அறிய முடியும். அறியது மட்டும் இல்லாமல் அவருடைய பாக்கியத்தை பெற வேண்டுமாய் உங்களை அத்தனை பேர்த்தையும் கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.